அறநூல் தொடர்பான செய்திகள் பகுதி பதினொன்று. இனியவை நாற்பது. நூல் குறிப்பு. இந்நூல் பதினெண்கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. வாழ்விற்கு இன்பம் பயப்பன இவை இவை என இனியவை நாற்பது பட்டியலிடுகிறது. இன்னது செய்யாதே என்பதை விட இதை செய் என நெறிப்படுத்தும் பாங்கு இந்நூலின் சிறப்பு. நாற்பது பாடல்களை கொண்டது இந்நூல். நா நாற்பது என்று அழைக்கப்படும் நான்கு நூல்களுள் ஒன்று இனியவை நாற்பது. மற்ற மூன்று நூல்கள் இன்னா நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. ஆசிரியர் குறிப்பு. இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இவரது ஊர் மதுரை. காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. எட்டாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் உள்ள இனியவை நாற்பது பாடல்கள். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, களரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவுந் தீர்வின்றேல் இனிதே. சொற்களின் பொருள்: குளவி குழந்தை, பிணி நோய், களரும் பேசும், மயரி மயக்கம். பாடலின் பொருள்: குழந்தை நோயின்றி வாழ்தல் இனியது, அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி இனியது, மயக்கமற்ற பெருமை மிக்கவரிடம் சேரும் செல்வம் அவரை விட்டு நீங்காது நிலைத்திருப்பின் இனியது. அடுத்த பாடல். சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. சொற்களின் பொருள்: சலவர் வஞ்சகர், மன்னுயிர் நிலை பெற்ற உயிர். பாடலின் பொருள்: வஞ்சகரை சேராமல் விலகி இருத்தல் இனியது, அறிவுடையாரின் வாய்ச்சொற்களை பின்பற்றி ஒழுகுதல் இனியது, நிலையான உலகில் வாழும் உயிர்கள் எல்லாம் உரிமைப்பட வாழ்தல் இனிது.